ஒரு அமானுஷ்ய பிரச்சனையில் இருக்கிற நீங்கள், உங்கள் உடம்பு தேகம் வந்து ஒரு கட்டில் இருக்குது, உங்கள் உடல் ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க, உடம்பு எரிச்சலாக எரியுது, என்னுடைய உடம்பு சரியான ஒரு சூழல் இல்லை, என்னுடைய உடம்பு சோர்வு அடையுது, என் உடம்பு சுறுசுறுப்பு இல்லை, என் உடம்பு அமாவாசை பௌர்ணமியான ஒரு மாதிரியாக உருட்டல் பிரட்டல் ஆகுது, என் உடம்புக்குள்ளே ஏவல் இருக்கிற மாதிரி இருக்குது, என் உடம்புக்குள்ளே பேய் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல், எனக்கு எந்த வேலையுமே ஆகலை, என்னுடைய உடம்பு ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னக்கூடிய ஒரு சூழலில் உங்களுக்கு இருந்தா, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் மாந்திரிகத்தால் கட்டு எதனா போட்டுருப்பாங்க, இல்லை தடைகள் எதனா பண்ணியிருப்பாங்க, முடக்கங்கள் எதனா பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பலவிதமான விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வர்றது, அந்த கட்டை வந்து நீங்கள் எப்படி உடைக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதாவது வந்து உடற்கட்டு உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கினீங்கன்னா உங்களுக்கு அது பாதுகாப்பு கவசம். அதே உடற்கட்டை இப்போ வேற ஒருத்தவன் நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு உன் உடம்ப கட்டி வச்சுட்டான் அப்படின்னா அந்த கட்டை எப்படி நீ ரிலீஸ் பண்ணணுன்றதை தான் நான் காமிக்க போகிறேன். உன் உடம்புல ஒரு கட்டு போட்டாங்க அப்படின்னா மந்திரம் சொல்லாத நீ எப்படி அந்த கட்டை நீ வந்து ஒரு சூட்சமத்தை கொண்டு நீ உடைக்கணுன்றதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போ உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எதிரி போட்ட கட்டை நம்ம எப்படி ரிலீஃப் பண்ணுறது, அந்த கட்டை நம்ம எப்படி வந்து உடைக்கிறது, உடைச்சிக்கிட்டு இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கட்டு விழாத அளவுக்கு நம்ம தேகத்தை எப்படி வந்து சுத்தி பண்ணக்கூடிய ஒரு முறை, கட்டே இல்லைனாலும் உன் உடம்பு வந்து நீ வந்து எந்த விதமான எதிர்வினையும் தாக்கி எப்படி பாதுகாப்பு பண்ணிக்கணும், உன்னுடைய உடம்பு எப்படி சுத்தமாக எப்பயுமே நீ எப்போ வச்சுக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு கழுப்பு கழிக்கிறீங்க, ஒரு பேய் ஓட்டுறீங்க, ஒரு ஏவல் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை தினத்தில் நீங்கள் போய் கடலில் போய் நீங்கள் போய் குளிக்கலாம். கடலில் குளித்து ஒரு அமாவாசை நாட்களில் உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை தோஷம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ கிரக நல கோளாறு பிரச்சனையோ நீ கடல் வழி மூலயமா நீ தீர்த்தமாடி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர. சரி, நாங்களாம் கடலோர பகுதியில் இருக்கிறோம், நான் கடலில் இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்துக்கிறேன். இப்போ கடல் இல்லாத ஊரில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ கடல் இல்லாத மாவட்டம்லாம் இருக்குது. இப்போ பெங்களூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெங்களூர்லாம் வந்து கடல் ரொம்ப தொலைவு. திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து ரொம்ப தொலைவு, நீங்கள் போயிட்டு போயிட்டு வர முடியாது. இப்போ இந்த மாதிரியான சூழலில் இருக்கிற நீங்கள் நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை கையாண்டு உங்கள் கர்மா சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுடைய எதிர்வன பிரச்சனையெல்லாம் நீங்கள் நீங்கள் மாட்டிக்கின்னு தவிக்கக்கூடிய அந்த ஏவல் பில்லி சூனியம், கந்திஷ்டி கோளாறு, எதிர்வினைகள், எதிர்ச்சொல்லுகள், சாபங்கள், எல்லா பிரச்சனையிலுமே வந்து நீங்கள் அப்பைக்கப்பே நீங்கள் விடுதலை கொடுத்துக்கின்னு ரிலீஃப் பண்ணிக்கின்னு உங்கள் உடம்பை சுத்தப்படுத்த மு வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி நீங்கள் சுத்தமாக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எதிராளி எந்த விதமான மாந்திரிக பிரயோகங்கள், மந்திர பிரயோகங்கள், தந்திர பிரயோகங்கள், எந்திர பிரயோகங்கள், மை பிரயோகங்கள், மூலிகை பிரயோகங்கள், எந்த பிரயோகங்கள் நீங்கள் செஞ்சிருந்தாலும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கட்டு நான் சொல்லக்கூடிய முறையில் பயன்படுத்தும் போது அந்த கட்டுலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆயிடுறீங்க. அது என்ன விஷயம் தானே நீங்கள் கேட்குறீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஒன்றும் தெரியாத விஷயத்த புதுசாக நான் எதுவும் சொல்ல வரல. உங்களுக்கு எதுவுமே தெரியல, தெரியாததான் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி எனக்கு அருள் வந்து சரியான முறையில் இல்லை, என்னுடைய சாமி தொலைவில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆள் கூட நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தி, நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை பயன்படுத்தி உங்கள் கட்டிலேருந்து நீங்கள் ரிலீஃப் நீங்கள் வந்து ரிலீஃப் பண்ணிக்கலாம். ரிலீஃப் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வந்து அழகாக உங்கள் பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து சரி கட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கஸ்தூரி மஞ்சள் வாங்கிக்கிங்க. கஸ்தூரி மஞ்சளை முகம் உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி நல்லா தேய்ங்க, ஓரளவுக்கு தேய்ங்க, உங்கள் ஸ்கின்னு தாங்குற அளவுக்கு தேய்ச்சி நல்லா போட்டு தேய்ச்சி நல்லா குளிங்க. இது வந்து அடுத்தடுத்து உங்களை யாருமே வந்து கட்டுப்படாத அளவுக்கு இது பாதுகாத்துக்கும். ஏன்னா கட்டுகள் இருந்தாலும் இது விலகிடும், அந்த உடம்பு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை இல்லை புதன்கிழமை இந்த ரெண்டு நாள் எதனா ஒரு நாள் சந்தனாதி தைலம் இருக்குது பார்த்தீங்களா? சந்தனாதி தைலம் சாமிக்கு தேய்க்கிற சந்தனாதி தைலம் தான். அந்த சந்தனாதி தைலத்தை தலை, கால், உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் நல்லா அனல் பறக்க தேய்ங்க. சந்தனாதி தைலத்தை போட்டு மேலே சந்தனாதி தைலத்தை நல்லா அனல் பறக்க போட்டு நல்லா தேய்ங்க. தேய்ச்சி நீங்கள் குளிச்சு பாருங்கள், உங்கள் உடம்புல எத்தனை கட்டு போட்டிருந்தாலும் அத்தனை கட்டுமே நொடிப்பதில் ரிலீஃப் ஆகிடும். அப்போவே உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து ரிலீஃப் ஆகிடும். அதேமாரி இன்னொரு மெத்தட் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கண்ணு, நம்ம விநாயகருக்கு சிலை செய்யும் போது இந்த பிள்ளையார் கண்ணு வைக்கிறோம் தெரியுங்களா? அந்த தழையை நீங்கள் எடுத்தாந்து நல்லா அதை கையால் கசக்கி இல்லை போட்டு எதனா போட்டு மசிச்சியோ அந்த சாறை எடுத்து மேலே பூரா பூசுனீங்கன்னாலும் உங்கள் கட்டெல்லாம் உடஞ்சிரும். இந்த கட்டுலாம் உடஞ்சி உங்கள் தெய்வ தேவதை பேசுறதும் அனைத்து விதமான விஷயங்களும் உங்கள் கண் பார்வைக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரியான கட்டுலலாம் இருந்து நீங்கள் வெளியே வரும்போது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் தெய்வம் உங்கள் மேலே இறங்கும். மறுபடியும் நல்ல ஒரு அருள்வாக்கு சொல்லலாம், நல்லா குறி சொல்லலாம், மக்கள் கூட்டம் நல்ல முறையில் வரும், தேவையில்லாத பிரச்சனையிலேருந்து நீங்கள் விலகி வரலாம், உங்கள் உடம்பு நல்ல முறையில் இருக்கும். இப்போ இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். சந்தனாதி தைலத்தை வாரம் ஒரு முறை பயன்படுத்தலாம்.
இந்த பிள்ளையார் கண்ணு சொல்லக்கூடிய அந்த மூலிகையை வாரம் ஒரு முறை பயன்படுத்தலாம். இது மூணுத்துல எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து போட்ட உடனே எனக்கு ரிலீஃப் கிடைக்குதுன்னா அதை மட்டும் செய்யுங்க. இல்லை சந்தனாதி தைலம் போட்ட உடனே உங்களுக்கு வேலை செய்யுதுன்னா அதை மட்டும் செய்யுங்க. இல்லை அந்த குன்றுமணி தழையினுடைய சாறு உங்களுக்கு நல்ல மாதிரியே வேலை செய்யுதுன்னா அது ஒன்று மட்டும் வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து மூணுத்தையுமே வந்து பண்ணி கூடி எந்த விதமான விஷயங்களும் நீங்கள் செய்ய வேணாம். சரிங்களா? எது உங்களுக்கு இந்த மூணுத்துல எது உங்களுக்கு ஷூட்டப் ஆகுதோ, எது உங்களுக்கு கரெக்டாக அந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யுதோ அந்த மருந்தை வச்சு நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. உங்கள் உடம்ப நல்ல முறையில் நீங்கள் பாதுகாத்துக்குங்க. ஏன் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, மந்திரம் என்பது ஒரு அக்னி தீஜுவலை. மந்திரம் நம்ம அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த மந்திரத்தினுடைய சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அலைவரிசை. அலைவரிசை என்றாலுமே ஒரு வெப்பம் சம்பந்தப்பட்டது. ஒன்று குளிர்ச்சி சம்பந்தப்பட்டது வரும், இல்லை நீர் சம்பந்தப்பட்டது வரும், இல்லை வெப்பம் சம்பந்தப்பட்டது வரும். அப்போ உனக்கு வந்து வெப்ப சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த மந்திரத்தினுடைய அதிர்வுகளை உன் பேர்ல உனக்கு செலுத்தும் போது அப்ப நீ கொடுக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய மருந்து வெப்ப சார்ந்த விஷயமும் இருக்குது, குளிர்ச்சி சார்ந்தக்கூடிய விஷயமும் இருக்குது. இப்போ அந்த விஷயங்களை நீ போடும்போது நெருப்பை அணைக்கிறதுக்கு தண்ணி தேவை, நெருப்பு அணைக்கிறதுக்கு தண்ணி தேவை. சரிங்களா? நெருப்பு அணைக்கணும்னா தண்ணி ரொம்ப அவசியம். இப்போ நீரை பிடிக்கணும்னா பாத்திரம் ரொம்ப அவசியம். ஒரு பாத்திரத்தை தேக்கணும்னா இது ரெண்டுமே வந்து சொல்லில் அடங்கக்கூடாத ஒரு விஷயங்கள். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இந்த மந்திரம் என்னக்கூடிய ஒரு தீச்சோலையை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும். அந்த மந்திரத்தினுடைய வெப்பத்தை நீங்கள் சாந்தி படுத்தணும். அந்த மந்திர அந்த மந்திரத்தினுடைய காணலை நீங்கள் வந்து நிவர்த்தனை பண்ணணும் அப்படின்னா இதை கொண்டு தான் பண்ணணும். அதுதான் கட்டுக்கடங்க முடியாத கடல் சமுத்திரத்தின் வழியாக எல்லாம் போயிட்டு அந்த கர்மத்தை வந்து விளக்குவாங்க. கடலுக்கு போக முடியாத நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே இருந்து இந்த கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி, சந்தனாதி தைலத்தை பயன்படுத்தி, நான் சொல்லக்கூடிய அந்த குன்றிமணி தழையினுடைய சாறை பயன்படுத்தி உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். சரிங்களா? இது எல்லாமே சூழ்ச்சி தெரியாத, சூட்சமங்கள் தெரியாத எந்த விஷயத்தையுமே உங்களால் கையாள முடியாது, எந்த விஷயத்துலையுமே ஜெயிக்க முடியாது. முழுக்க முழுக்க சூழ்ச்சியும் சூட்சமும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க, ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த சூட்சம ரகசியங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கின்னு இருக்கிறேன். நீங்கள் சாமி சொன்னால் பத்தாது, குறி சொன்னால் பத்தாது, அனைத்து சூட்சமத்தையும் உங்கள் தெய்வத்துக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லை தியானத்தின் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும் பல சூட்சமத்தை நீங்கள் கையாளும் போது மட்டும்தான் எந்த எதிராளி பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலையாகி வருவீங்க. எதிரி உங்களை அடித்தா கூட அதுலேருந்து நீங்கள் தற்காத்துக்குவீங்க.
எல்லா பிரச்சனையிலேருந்துமே இருந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா கூட நீங்கள் அதை நல்லா பார்க்க கற்றுக்கணும். ஒரு பிரச்சனையாக தான் சொல்கிறேன். ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஏவல் கோளாறுலேருந்து ஒருத்தன் வரான் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து கரெக்டாக பார்த்து அதுக்கு உண்டான நீங்கள் தீர்வு கொடுக்கணும். நீங்கள் வந்து மூணாவது பட்சமாக ரெண்டாம் பட்சமாக காசு கிடைச்சா போதும், இல்லை அந்த வேலையை வந்து குருட்டு பாடத்தில் வந்து ஒரு கல் எடுத்து அடிக்கிற மாங்காய் ஊந்தா போ உழுந்தா பார்த்துக்கலாம், நம்ம மாங்காய் எடுத்து தின்னுடலான்னு நீங்கள் நினச்சி ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கி இறங்குனீங்க அப்படின்னா நாளைக்கு அதே பிரச்சனை உன் குடும்பத்துக்குள்ளே வரும்போது அந்த பிரச்சனையை உன்னால் பார்க்க முடியாது, உன்னால் ஃபேஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பிரச்சனையை வந்து நல்லா பார்க்க கற்றுக்குங்க. இப்போ அடுத்த வீடியோவில் வந்து ஒரு பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்கணும், சாமி கிட்ட எப்படி நீங்கள் வந்து பேசணும், ஒருத்தன் பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்க கற்றுக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்களே எப்படி பார்க்கறதுன்னு கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் நான் அடுத்த வீடியோவை நாளைக்கு சாயங்காலம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன் நான். சரிங்களா? இப்போ உங்கள் உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கும் நீங்கள் மாட்டிக்கின்னு இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு உண்டான வீடியோ தான் நான் உங்களுக்கு நான் போட்டுன்னு இருக்கிறேன். நாளைக்கு மறுநாள் அடுத்த வீடியோ நான் என்ன கொடுக்க போறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை பண்ணி வச்சுக்கிறாங்க, அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்கணும், நீங்கள் எப்படி பார்க்க போறீங்க, பார்த்தா உங்கள் பிரச்சனையை நீங்கள் எப்படி தீர்த்துக்க போறீங்க என்னக்கூடிய ஒரு வழிமுறையும் ஒரு அற்புதமான பயிற்சி தான் நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு, அடுத்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்களே எப்படி உங்கள் பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்கள் பார்க்க போறீங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுக்கு நீங்களே எப்படி மருந்தை தேட போறீங்க, நீங்களே எப்படி வழியை தேட போறீங்க, அப்போ உங்கள் பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்க போறீங்க, எப்படி பார்க்கணும், எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதை தான் ஒரு பயிற்சியை நான் உங்களுக்கு வீடியோவில் மூலியமா நாளைக்கு நான் சொல்ல போகிறேன். நாளை வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த விஷயங்கள் அப்படின்றது, இப்போ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் உண்டான தீர்வை நீங்களே பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறையை தான் நான் சொல்ல போகிறேன். அதை வச்சு நீங்கள் நாலு பேருக்கு குறியும் சொல்லலாம், உங்கள் பிரச்சனையும் நீங்கள் பார்த்துக்கலாம், பல பேருடைய பிரச்சனைக்கு உண்டான வழியும் நீங்கள் வந்து சொல்லலாம். அது வந்து கரெக்டான ஒரு வழிமுறை. நான் நாளைக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை நல்லா கரெக்டான ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பார்த்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. இது வரையிலும் நான் கொடுத்துன்னு வந்தது எல்லாமே நீங்கள் இவ்வளோ நாள் மாட்டிக்கின்னு இருந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வந்தீங்க, எப்படி நீங்கள் வெளியே வரணும், உங்கள் தெய்வத்தை நீங்கள் எப்படி மீட்டெடுக்கணும், உங்கள் தெய்வத்தை மீட்டெடுத்து நீங்கள் எப்படி உங்ககிட்ட தக்க வச்சுக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்தை தான் ரொம்ப எளிமையான முறையில் நான் சொல்லிக்கணும் வந்தேன். இப்போ எல்லாமே பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்து நிற்கிறீங்க. இனி உங்கள் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நீங்கள் எப்படி தேடணும், நம்ம கோயிலுக்கு எப்படி ஜனத்தை வர வைக்கணும், நம்ம கோயிலுக்கு எப்படி வந்து மக்களை வர வைக்கணும், நீங்கள் எப்படி வந்து குறி பார்க்கணும், நீங்கள் எப்படி வந்து குறி பார்க்கக்கூடிய கற்றுக்கிறது எப்படி, சாமி வந்து மேலே இறங்கி நீங்கள் சொல்லிடுறீங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லாத போயிடும். அப்போ நீங்கள் சாதாரண என்ன மாதிரி நிலையில இருந்துங்கன்னு ஒரு பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்கணும், என்ன மாதிரி நிலையில இருந்துக்கிட்டுன்னா, இப்ப நான் எப்படி பாக்குறேன், இந்த தோற்றத்தை விட்டுடுங்க, நீங்க எந்த தோற்றத்துல வேணாலும் இருந்துக்குங்க. அப்ப சாதாரணமா இப்படி இப்படி உக்காந்துக்கிட்டு ஒருத்தன் பிரச்சனையை எப்படி பார்க்கணும், ஒருத்தன் பிரச்சனை எப்படி நீங்க வந்த உடனே கரெக்டா நீங்க வந்து சொல்லணும்னு பயிற்சி தான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல நான் சொல்ல போறேன். அந்த வீடியோ நீங்க பார்த்து நீங்க எப்படி குறி பார்க்கணும், நீங்க எப்படி மற்ற பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு அக்யூரேட்டா பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு நான் அமைச்சு கொடுக்க போறேன். அந்த சூட்சமத்தை நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அந்த சூட்சமத்தை தெரிஞ்சு நீங்களும் அனைத்து விஷயத்தையும் பார்க்க கத்துக்குங்க. உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வாங்க. ஒரு பிரச்சனைய ஒரு விஷயத்துக்கு உண்டான தீர்வை நீங்களே பார்க்க கத்துக்கினீங்க அப்படின்னாலுமே அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போக போறீங்கன்னு அர்த்தம். இப்ப உங்க பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்களே யாரையும் சாராத நான் சொல்லக்கூடிய சூட்சம விஷயத்தை பயன்படுத்தி நீங்க வந்து பார்க்க கத்துக்கினீங்க அப்படின்னீங்கன்னா அடுத்த விஷயத்துக்கு நீங்க போக போறீங்க, அடுத்த முன்னேற்றத்துக்கு நீங்க போக போறீங்க, அடுத்த பாதையை நீங்க நோக்கி ஒரு அடியை நீங்க எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சரிங்களா? இதுதான் கரெக்டான ஒரு வழிமுறை. நல்ல வழிமுறையில நான் உங்களை நான் பயன்படுத்தி பயன்படுத்தின்னு இருக்கிறேன், செயல்படுத்தின்னு இருக்கிறேன். இதுல ஒளிமறைவு இல்லாத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நான் கொடுத்துன்னு இருக்கிறேன். இதை நீங்க நல்ல முறையில பார்த்து பலன் பெற்றுக்குங்க. இதுல எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாதான் நான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்பகட்டு மட்டும் இப்ப நான் சொன்ன ஒரு ஒரு விஷயத்துல வந்து உடையாது. நாகத்தால உங்களுக்கு போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த கட்டு மட்டும் இதுல உடையாது, மீதி எல்லா கட்டுமே உடைஞ்சிரும். நாகக்கட்டு எப்படி உடைக்கணுன்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வீடியோல தான் நான் வந்து சொல்லுவேன். சரிங்களா? இந்த நாகத்தை வச்சு கட்டு போட்டுருந்தாங்கன்னா அந்த கட்டை எப்படி உடைக்கலாம்னு கூடிய ஒரு விஷயத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடியோல நான் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் நீங்க எப்படி குறி பார்க்கணும், நீங்க எப்படி சாமி பார்க்கணும்னு கூடிய ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அதாவது ஒருத்தன் ஒரு பிரச்சனைக்கு வரான் அப்படின்னா அவன் தலைவலிக்குதுன்னு சொல்றான்னா அந்த தலைவலிக்கு என்ன மருந்து நீ பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், அவனுக்கு அந்த தலைவலி ஏன் வந்தது, அந்த பிரச்சனை அவனுக்கு ஏன் வந்ததுன்னு கூடிய விஷயத்த நீ அவனுக்கும் சொல்லணும், நீயும் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு பயிற்சியினுடைய வீடியோ தான் நான் நாளைக்கு நான் போட போறேன். அந்த வீடியோவில் பார்த்து உங்களுடைய பிரச்சனையை நல்ல முறையில் நீங்கள் பார்க்க கற்றுக்கலாம். உங்ககிட்ட வரவங்களுடைய பிரச்சனையும் நீங்கள் சரியான முறையில் பார்த்து அவங்களுக்கு உண்டான நீங்கள் மருந்தை கொடுத்து அவங்களுக்கு உண்டான நீ பரிகாரத்தை செஞ்சு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான அனைத்து வழிகளையுமே நான் வழிவகுத்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? இதுதான் அடுத்த பயிற்சிக்கு உண்டான ஒரு வழி தேடுதல், ஒரு வழிகாட்டியாக நான் இருந்து உங்களுக்கு பண்ண போகிறேன். அடுத்தடுத்து இந்த ஆன்மீகத்தில் உள்ள மாந்திரிக கலைகளும் தியான கலைகளும் பஞ்சசக்தியால் உருவாக்கப்பட்ட பஞ்சசக்தியால் இயங்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வீக கலைகளையும் நீங்க கற்று நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஞானம் பெற்று, நல்ல ஒரு அறிவையும் உங்களுக்குள்ள பெற்று இந்த உலகத்துல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கணும். அல்லாஹ்வில்ல ஆசி.